புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பிரேத பரிசோதனை ஜிப்மர் மருத்துவமனையில் தொடங்கியது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ராஜகுமார். ராஜகுமார், வணக்கம். சிறுமியின் உடலானது பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பணியானது தற்பொழுது தொடங்கி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் வாய்க்காலில் வீசப்பட்ட சிறுமியின் உடல் தற்போது பிரேத பரிசோதனைக்காக ஜிப்மர் மருத்துவமனை கொண்டு வரப்பட்டு தற்போது பிரேத பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி ஆர்த்தி நேற்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாய்க்காலில் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தார். அவர் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வை செய்யக்கூடாது, ஜிப்மர் மருத்துவமனையில் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். காலை முதல் அங்கு வந்த அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் அவர்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சம்பந்த இடத்திற்கு வந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அதிகாரிகளுடன் பேசி இந்த உடற்கூறு ஆய்வை ஜிப்மர் மருத்துவமனையில் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார். தொடர்ந்து சிறுமியினுடைய உடல் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் தற்போது இந்த உடற்கூறாய்வானது தொடங்கியிருக்கிறது. தாசில்தார் பிரதீபி முன்னிலையில் வீடியோ பதிவுடன் தற்போது இந்த உடற்கூறாய்வு நடைபெற்று வருகிறது. ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் நடைபெறும் இந்த உடற்கூறாய்விற்கு பிறகு அதற்கான முழு அறிக்கை தயார் செய்யப்பட்டு இந்த மாலை காவல்துறையிடம் வழங்கப்படும் என்பதும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகே முழு விவரம் தெரிய வரும் என்ற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் சிறுமியை கொலை செய்ததாக அதே பகுதியை சேர்ந்த ஆசாரி விவேகானந்தன் ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் மற்றும் வாலிபர் கருணாஸ் பத்தொன்பது ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிறுமிக்கு அறிமுகமான கருணாஸ் என்கின்ற வாலிபர் அவருக்கு ஐஸ்கிரீம் கொடுத்து விவேகானந்தர் வீட்டுக்கு அழைத்து சென்று சிறுமியிடம் பாலியல் ரீதியாக துன்பத்தில் ஈடுபட்டதாகவும் அதிர்ச்சி அடி அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவலை தெரிவித்திருக்கின்றனர். இதனை அடுத்து இருவரும் சிறுமியின் கை கால்களை கட்டி முதியவரின் வேஷ்டியில் சுற்றி முதியவர் வீட்டின் பின்புறம் இருக்கக்கூடிய அந்த வாய்க்காலில் வீசியதாகவும் அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் பிரேத பரிசோதனைக்கு பிறகே முழு விவரம் தெரிய வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கான அவர்கள் அந்த சிறுமியை துன்புறுத்தியிருக்கிறார்கள் என்பது பிரேத பரிசோதனைக்கு பிறகே தெரிய வரும் என்றும் தற்போதைக்கு அந்த காணாமல் போன வழக்கை தற்போது கொலை வழக்காகவும் அதேபோல் ஆள் கடத்தல் வழக்கும் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகே போக்சோ பிரிவின் கீழ் எந்தெந்த பிரிவின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்பது முடிவாகும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இந்த உடற்கூறாய்வானது தற்போது முன்னிலையில் தற்போது வீடியோ பதிவுடன் தொடங்கி இருக்கிறது.
தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.